ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, Timing the market wisely அப்படின்னா என்ன, அதை நம்ம எப்படி வந்து நம்மளோட ட்ரேடிங்க்கு நம்ம எப்படி பயன்படுத்தணும், ஸோ அதை நம்ம யூஸ் பண்ணி நம்மளோட தவறுகளை நம்ம எப்படி வந்து அவாய்ட் பண்ணணும் அப்படிங்கிறத சிம்பிளாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோ முழுமையாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அது இல்லாமல் ஒரு ஸ்டாக் வந்து நம்ம வந்து வீக்லி ஒன் ஸ்டாக் வந்து அனலைஸ் பண்ணுறோம். ஸோ அதுவும் என்ன ஸ்டாக்கு, அதை நம்ம வாங்கலாமா வாங்க வேண்டாமா இல்லை என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத நம்ம அனலைஸ் பண்ண போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலோட டிஸ்க்ளைமர் ரீட் பண்ணிக்கோங்க. இங்கே நம்ம கொடுக்கக்கூடிய எந்த ஒரு விஷயமும் வந்து ஒரு பைசல் ரெக்கமெண்டேஷன் கிடையாது. இந்த இடத்துல வாங்கலாம், இந்த இடத்துல விற்கலாம் அப்படிங்கிறதுக்கான பரிந்துரை கிடையாது. இது என்னுடைய ஒரு சொந்த அனுபவம். இதை நான் வந்து வீடியோவாக நம்மளோட சேனலில் நான் வந்து இதை அப்லோட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஸோ நீங்கள் இதை பார்க்கும்போது ஒரு எஜுகேஷனல் கண்டென்ட்டாகவே பாருங்கள், ஓகேவா? நீங்கள் ஃபர்தராக நீங்கள் வந்து வாங்குறதாவோ இல்லை விற்கிறதாவோ இருந்தால் முன்னாடி நீங்கள் வந்து அனலைஸ் ஓனாக பண்ணிக்கோங்க. இல்லை அப்படின்னா நல்ல மார்க்கெட் எக்ஸ்பர்ட்டிட்ட கேட்டுட்டு முடிவு பண்ணிக்கோங்க. ஓகே, சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். ஓகே, ஸோ பொதுவாக பங்குச்சந்தையில் வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, எப்போ நம்ம வந்து ஒரு பங்கை வாங்கணும் அப்படிங்கிறத விட எப்போ நம்ம வாங்காமல் இருக்கணும் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். ஓகேவா? எதை வாங்கணும் அப்படிங்கிறது முக்கியம் இல்லை, எப்போ வாங்கணும் அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியம். ஓகேவா? ஸோ அப்போ டைமிங் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். இந்த டைமிங் அப்படிங்கிறது எப்படி அப்படின்னா, இப்போ மார்க்கெட் வந்து லோவில் வாங்கி, அதாவது பாட்டமில் நம்ம வாங்கிட்டு அதை வந்து டாப்பில் போய் நம்ம வந்து எல்லாருமே வந்து செல் பண்ணுறதுக்கு தான் விருப்பப்படுவோம். ஸோ அதுதான் வந்து ஒரு ரகசியம். அதாவது என்னன்னா, எந்த இடத்துல வாங்கணும் அப்படிங்கிறத நம்ம வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். ஸோ அது நம்ம வாங்குற இடம் வந்து ஒரு பாட்டமாக இருக்கணும் அப்படிங்கிறத எல்லாருமே விரும்புவோம். ஸோ அந்த இடம் வந்து நல்ல ஒரு சப்போர்ட்டாக இருக்கும், இந்த இடத்துல இருந்து மார்க்கெட் மேலே போகும் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுட்டு வாங்கணும். ஓகேவா? ஸோ அதை நம்ம எப்படி நம்ம தெரிஞ்சுட்டு நம்ம வாங்குறது அப்படிங்கிறத நான் ஒரு சில விஷயங்கள் வச்சு நான் வந்து அனலைஸ் பண்ணியிருக்கேன். ஸோ அப்போ நான் அனலைஸ் பண்ணுறது வந்து எதை வச்சு நான் அனலைஸ் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் சொல்லலை. நான் என்ன ஸ்டாக் நான் அனலைஸ் பண்ணியிருக்கேன், இப்போ நான் வாங்கினா நான் எந்த இடத்துல நான் வந்து அதை வந்து செல் பண்ணணும், எந்த இடத்துல நான் அதை நான் வாங்குறேன் அப்படின்னா நான் எந்த இடத்துல அதை வாங்கணும், எந்த இடத்துல நான் வந்து விற்கணும் அப்படிங்கிறது தான் நான் இந்த வீடியோவில் அனலைஸ் பண்ணியிருக்கேன். ஓகேவா? சரி பார்க்கலாம் வாங்க என்ன ஸ்டாக் அப்படின்ட்டு. ஓகே, Axis Bank stock நான் வந்து எடுத்திருக்கேன். இப்போ இந்த Axis Bank stock வந்து நான் எந்த இடத்துல வாங்கணும் அப்படின்னு நான் முடிவு பண்ணுறேன் அப்படின்னா, ஓகே, ஸோ இந்த லெவலுக்கு மேலே மார்க்கெட் போச்சு அப்படின்னா நான் வந்து வாங்குறேன் அப்படின்னு வச்சுக்கோங்க. ஸோ இப்போ இதோட ப்ரைஸ், இந்த லெவலோட ப்ரைஸ் மேலே போச்சு அப்படின்னா எவ்வளோ வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஆயிரத்தி இரநூத்தி நாற்பது ரூபா அப்படிங்கிறது என்னோட ப்ரைஸாக இருக்கும். ஓகேவா? ஸோ ஆயிரத்தி இரநூத்தி நாற்பது. ஓகே, ஸோ இது வந்து என்னோட ப்ரைஸ், நான் வாங்கக்கூடிய விலையாக இருக்கும். இந்த இடத்துல நான் வாங்கினேன் அப்படின்னா இதுக்கு கீழே நான் வந்து இந்த ப்ரீவியஸ் ஸ்விங்கோட லோவுக்கு கீழே நான் வந்து என்னுடைய ஸ்டாப் லாஸை நான் வந்து மெயின்டைன் பண்ண வேண்டியிருக்கும். உதாரணமாக சொல்லணும் அப்படின்னா இரநூத்தி ஆயிரத்தி இரநூத்தி நாற்பது ரூபாய்க்கு வாங்குறேன் அப்படின்னா ஒரு ஆயிரத்தி இரநூத்தி பத்து ரூபா அப்படிங்கிற லெவலுக்கு கீழே நான் வந்து ஸ்டாப் லாஸ் மெயின்டைன் பண்ணணும். சரி, டார்கெட் அப்படின்னா எனக்கு எதெல்லாம் வந்து எனக்கு டார்கெட்டாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னோட ஃபஸ்ட்டு டார்கெட் வந்து ஜீரோ பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜ், அதாவது இந்த லெவல்ஸ் இரநூத்தி ஐம்பத்தி ஏழு ரூபா அப்படிங்கிறது என்னுடைய டார்கெட்டாக இருக்கும். ஓகேவா? ஃபஸ்ட்டு டார்கெட் ஃபஸ்ட்டு டார்கெட் சிம்பிளாக ஒரு ஃபஸ்ட்டு டார்கெட், அதாவது என்னென்னா இந்த டார்கெட்டை நான் ஃபிக்ஸ் பண்ணுறப்போ எனக்கு வந்து ஒரு மார்க்கெட் நல்ல ஒரு மூமெண்டமில் இருந்ததுன்னா ஒரு டூ டேஸ் த்ரீ டேஸில் மார்க்கெட் வந்து அந்த இடத்துக்கு போகும். ஓகேவா? இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் என்னுடைய லாங், அதாவது ஒரு பத்து நாள் ஒரு பதினஞ்சு நாள் நான் இந்த ஸ்டாக்கை நான் வந்து ஹோல்டு பண்ணுறேன், ஒரு ஸ்விங் ட்ரேட் மாதிரி பண்ணுறேன் அப்படின்னா அதுக்கான ஃபஸ்ட்டு டார்கெட் என்னவாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது ஃபஸ்ட்டு டார்கெட் அந்த ஜீரோ பாயிண்ட் ஃபைவ் சொன்னேன். செகண்ட் டார்கெட் வந்து எதுவாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்னுடைய எதிர்பார்ப்பு வந்து இந்த ஹை, ப்ரீவியஸோட ஹை இருக்கு இல்லையா, ஸோ இந்த ஹை இந்த ஹை ப்ரைஸ் எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஆயிரத்தி முந்நூறுரூவா அப்படிங்கிறது வரும். ஓகேவா? ஸோ இதை வந்து நான் கீழே, அதாவது நான் இந்த ஜீரோ பாயிண்ட் ஃபைவ் அப்படிங்கிற இடத்துல நான் வந்து என்னுடைய இதை நான் வந்து இது டார்கெட் நான் வந்து எதிர்பார்க்குறது இங்கே வரலனா, ஓகேவா? ஸோ நான் இந்த இடத்துல நான் வந்து இது வந்தாலும் இந்த இடத்துல நம்ம எக்ஸிட் ஆகிறது இல்லை. ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஹை போனால் மட்டும்தான் நம்ம எக்ஸிட் ஆகிறது. ஓகேவா? ஏன் அப்படின்னா இது இங்கேருந்து சப்போர்ட் எடுத்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக அந்த இடத்துக்கு போகும். ஸோ அந்த இரநூத்தி நாற்பது அப்படிங்கிறது வந்து நம்மளோட என்ட்ரி ப்ரைஸாக இருந்துச்சுன்னா இந்த இடத்துக்கு போகும் அப்படிங்கிறது என்னுடைய எதிர்பார்ப்பு. ஓகேவா? ஸோ இந்த இடத்துக்கு கண்டிப்பாக போகும் அப்படின்னு நான் எதிர்பார்க்குறேன். ஓகே, ஸோ இந்த இது வந்து நான் வந்து என்னுடைய அனுபவம். ஸோ நான் இவ்வளோ நாள் வந்து பார்த்துட்டு இதை வந்து இந்த இடத்துல மார்க்கெட் இந்த கண்டிஷனில் இப்படி இருந்தால் கண்டிப்பாக இந்த லெவலுக்கு போகும் அப்படின்ட்டு என்னுடைய ப்ரிடிக்ஷன் தானே தவிர இதில் நீங்கள் வந்து வாங்குங்க அப்படின்னு நான் யாரையும் நான் வந்து சொல்லலை. இது என்னுடைய ஒரு இது. நான் இந்த இடத்துல என்ட்ராகிறேன், இந்த ப்ரைஸ் வந்து இதுக்கு மேலே போனால் நான் இந்த இடத்துல வந்து வாங்குறேன் அப்படிங்கிறத இந்த இதில் நான் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஓகேவா? ஸோ ஸோ ஆயிரத்தி இரநூத்தி நாற்பது ரூபா அப்படிங்கிறது என்னுடைய எதிர்பார்ப்பு. இதுக்கு மேலே மார்க்கெட் போச்சு அப்படின்னா ஸோ இப்போ மார்க்கெட் வந்து மேலே இதுக்கு போகக்கூடிய ப்ராபபிலிட்டி ஆஃப் சான்சஸ் உண்டு அப்படின்ட்டு நான் எதிர்பார்க்குறேன். ஓகேவா? ஸோ வரக்கூடிய நாட்களில் இந்த நான் இந்த வீடியோ போஸ்ட் பண்ணியிருக்கேன் இன்னைக்கு. இதை வரக்கூடிய அடுத்த நாட்கள், அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் இந்த ஸ்டாக் வந்து என்ன மாதிரி ஒரு இதில் ஏன்னா நீங்கள் நீங்கள் லைவாக பார்க்கலாம். பட் இருந்தாலும் நானும் வந்து இதை வந்து இதில் நடந்திருக்கக்கூடிய பாசிட்டிவ் என்ன, நெகட்டிவ் என்ன அப்படிங்கிறத நான் வந்து அடுத்து வரக்கூடிய நாட்களில் நான் போஸ்ட் பண்ணுறேன். ஓகேவா? ஓகே. ஸோ நான் இப்போ அனலைஸ் பண்ணியிருக்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஃபிஃபனாஷியை வச்சு நான் அனலைஸ் பண்ணியிருக்கேன். அது கூட நான் வந்து சில விஷயங்களை எடுத்திருக்கேன். அதாவது என்னென்னா, Can degree ஒன்று எடுத்திருக்கேன். அப்போ சில இன்னொரு ரெண்டு மூணு இன்புட் எடுத்திருக்கேன்னு வச்சுக்கோங்களேன். ஓகே, ஸோ இதில் நான் வந்து மெயினாக பார்க்கக்கூடிய விஷயங்கள் வேறு இருக்குது. இப்போ நான் வந்து இதுக்கு சப்போர்ட்டாக எடுத்திருக்கக்கூடியதான் இந்த can degree, அப்புறம் வந்து ஃபிஃபோட லெவல்ஸ். ஸோ ஃபிஃபில் பார்த்தீங்க அப்படின்னா டூ த்ரீ சிக்ஸ் அப்படிங்கிறது நல்ல ஒரு ரிவர்சல் பாயிண்ட். எல்லாத்துக்குமே நான் எல்லா வீடியோக்கள்லையுமே நான் சொல்லியிருப்பேன், நீங்கள் வந்து எந்த ஒரு டேலோடைய ஹைலோ மெஷர் பண்ணாலும் சரி, இல்லை ஒரு பெரிய ஸ்விங்கோட ஹைலோ மெஷர் பண்ணாலும் சரி, இந்த டூ த்ரீ சிக்ஸ் அப்படிங்கிறது ஒரு ரிவர்சல் பாயிண்ட், சரியான ரிவர்சல் பாயிண்ட். ஸோ அங்கே ரிவர்சல் ஆச்சுன்னா அது ஃபஸ்ட்டு சப்போர்ட் வந்து இந்த த்ரீ எயிட் டூ, அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ஜீரோ பாயிண்ட் ஃபைவ் அப்படிங்கிற இடத்துக்குலாம் அது வரும். ஓகேவா? ஸோ ஃபர்தராக அதோடைய ஹை எங்கே இருக்கும்னு பார்த்தீங்கன்னா ப்ரீவியஸ் ஸ்விங்கோட ஹை இருக்கும், அதோட ரேஞ்ச் வந்து. ஓகேவா? ஸோ இந்த ஹை வரைக்கும் மார்க்கெட் வரும். நான் இதை நிறைய நாள் பார்த்துருக்கேன். ஸோ அதோடைய இதைத்தான் வந்து நான் வந்து இந்த இந்த ஸ்டாக்கை நான் அனலைஸ் பண்ணியிருக்கேன். அதை வச்சு ஒன்று. ரெண்டாவது வந்து இன்னொன்று நான் என்ன எடுத்திருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த can degree அப்படிங்கிறது எடுத்திருக்கேன். இந்த can degree அப்படிங்கிறது எதுக்கு எடுத்திருக்கேன் அப்படின்னா, இந்த கேன் டிகிரியில் பார்த்தோம்னா forty five, ninety, one thirty five அப்படின்னு சொல்லிட்டு இந்த டிகிரியோட லெவல்ஸ் இருக்கும். ஸோ இதில் இங்கே நம்ம பார்க்கும்போது நான் எனக்கு இந்த லெவல்ஸ் இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நைன்டி டிகிரி அப்படிங்கிறது நல்ல ஒரு ஒரு சப்போர்ட் ஜோனாக இருக்கும். இதுக்கு மேலே இருக்கிறப்போ, இதுக்கு கீழே இருக்கிறப்போ அது ரெசிஸ்டன்ஸாக இருக்கும். ஓகேவா? ஸோ நைன்டி டிகிரி அப்படிங்கிறது எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸோ ஆயிரத்தி இரநூத்தி முப்பத்தி மூணு ரூபா அப்படிங்கிறது நைன்டி டிகிரியாக இருக்குது. ஓகேவா? ஸோ ஆயிரத்தி இரநூத்தி முப்பத்தி மூணு அப்படிங்கிறது நைன்டி டிகிரி. இப்போ நைன்டி டிகிரிக்கு மேலே இந்த கேண்டில் எனக்கு க்ளோஸ் வச்சுச்சு அப்படின்னா நான் வந்து என்ட்ராகிற மாதிரி என்னுடைய பிளான். அப்போ இரநூத்தி நாற்பது அப்படிங்கிறதான் நான் எடுத்துக்கிட்ட சரியான ப்ரைஸ். ஓகேவா? ஸோ இரநூத்தி நாற்பது ரூபாய்க்கு என்ட்ரானா அது ஆக்சுவலாக மினிமம் எனக்கு எவ்வளோ போகணும் அப்படின்னா ஒரு த்ரீ ஹண்ட்ரட் வரைக்கும் போகும். ஸோ ஆயிரத்தி இரநூத்தி சாரி ஆயிரத்தி முந்நூறுரூவா வரைக்கும் எனக்கு போக வேண்டிய ப்ராபபிலிட்டி ஆஃப் சான்சஸ் உண்டு. நான் அது வரைக்கும் எதிர்பார்க்குறேன். ஓகே ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஸோ இதை நான் வந்து அடுத்து வரக்கூடிய நாட்களில் இந்த ஸ்டாக் வந்து என்ன கண்டிஷனில் நான் வாங்கினது என்ன கண்டிஷனில் இருக்குது அப்படிங்கிறத அடுத்த நாட்களில் அடுத்து வரக்கூடிய நாட்களில் நான் இதை பற்றின ஒரு விஷயத்தை நான் வந்து இதில் நான் சொல்கிறேன். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், ரெக்கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமாக உங்களுடைய கருத்து என்ன அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். Thank you.